அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, உங்களுடைய வீடுகளில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை ஏற்படுகின்றதா? அப்பொழுது நாங்கள் கூறும் இந்த பரிகார முறைகளை செய்து வாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சிலருடைய வீடுகளில் மளிகை பொருட்களை கூட வாங்குவதற்கு வழி இல்லாமல் இருப்பார்கள். ஒருவேளை சாப்பாட்டிற்கே வழி இல்லாமலும் கூட சிலர் இருக்கிறார்கள். கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றாலும் பூஜை பொருட்கள் கூட வாங்குவதற்கு வக்கு இல்லாமல் இருக்கிறார்கள். கையில் சுத்தமாக பணம் இல்லை, கடன் தொல்லை, இப்படியாக நிறைய வீடுகள் இன்றளவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த மாதிரியான குடும்பங்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட பிரச்சனையில் வாடி தத்தளித்து கொண்டிருக்கும் மக்கள் இந்த நாங்கள் கூறும் இந்த தீபத்தை ஏற்றினால் மூன்றே வாரங்களில் நல்ல பலனை பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். நம்முடைய வீட்டில் இருக்கும் வறட்சியை நீக்க வீட்டை முதலில் குளிர வைக்கக்கூடிய தன்மை ஊமத்தங்காய்க்கு உள்ளது. குளிர்ச்சி நிறைந்த இந்த ஊமத்தங்காயை தோட்டத்திலிருந்து உங்களால் பறித்து வர முடிந்தால் பறித்து வரலாம். அப்படி இல்லை என்றால் நாட்டு மருந்து கடையில் சொல்லி வைத்து வாங்கி கொள்ளலாம். இந்த ஊமத்தங்காயை இரண்டு ஊமத்தங்காய்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் காம்புகளை நீக்கிவிட்டு சிறிய துளைகளை போட்டுக்கொண்டு அதில் இருக்கும் உள்ளே இருக்கும் விதைகள் நீக்கிவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை முக்கியமாக கெட்ட செயலுக்காக பயன்படுத்த வேண்டாம். உங்களுடைய முழுக்க முழுக்க பண கஷ்டத்திற்காக மட்டுமே செய்து பாருங்கள். அடுத்ததாக உள்ளே கொஞ்சம் வெண்கடுகு போட்டு அதன் பின்பு ஒரு சிறிய ஒரு சிறிய மண் அகல் விளக்கின் மேல் அந்த ஊமத்தங்காயை வைத்து அதன் உள்ளே இழுப்பை எண்ணெய் மட்டுமே ஊற்றி பஞ்சு திரி போட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிவிட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முன் கண்டிப்பாக நீங்கள் அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சுத்தபத்தமாக இருந்து அந்த பரமுள் இறைவனை இஷ்ட தெய்வத்தையும் வணங்கலாம். குல தெய்வத்தையும் கண்டிப்பாக தாராளமாக வணங்கி இந்த தீபத்தை ஏற்றலாம். கண்டிப்பாக இதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குல தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு சிவபெருமானை நினைத்து வேண்டிக் கொண்டாலும் சரிதான். அடுத்ததாக அந்த நிமிடமே உங்கள் வீட்டில் இருக்கும் வறட்சி தன்மையானது நீங்க தொடங்கும். இந்த தீபத்தை ஏற்றியவுடனே உமத்தங்காயின் நிற்க வைக்க அடியில் மண் அகல் தீபங்களை ஏற்றுகிறீர்கள் அல்லவா? அந்த மண் அகல் தீபத்திற்கு பதிலாக கொஞ்சம் பசும் சாணத்தை கொண்டு வந்து அதன் மேல் இந்த ஊமத்தங்காய் தீபத்தை ஏற்றுவது நம்முடைய வீட்டில் இருக்கும் மேலும் நல்லதை கண்டிப்பாக கொடுக்கும். பசுஞ்சாணத்தில் முதலில் இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முன் பிள்ளையாரை அந்த பசுஞ்சாணத்தில் பிடித்து அதற்கு அருகம்புல் சாத்தி வழிபட்டு விட்டு அதன் பிறகுதான் இந்த ஊமத்தங்காய் விளக்கு பரிகாரத்தை செய்ய வேண்டும். மேலும் முடிந்தவர்கள் பசுஞ்சாணத்தில் மேலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை குறிப்பாக எந்த கிழமைகளில் ஏற்றலாம் என உங்களுக்கு சந்தேகம் வரும் இந்த நேரத்தில். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பது மணி அளவில் அடுத்ததாக ஆறு மணிக்குள் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றினால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் என சொல்லப்படுகிறது. அதாவது நான்கு முப்பது மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்குள் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வைத்தால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் என நம்பப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டை பிடித்திருக்கும் பில்லி சூனியம், திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்களையும் விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி இந்த ஊமத்தங்காய் தீபத்திற்கு உண்டு என சொல்லப்படுகிறது. ஒன்பது செவ்வாய் அல்லது ஒன்பது வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றுங்கள் அல்லது தொடர்ச்சியாக ஒன்பது ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்கள். உங்களுடைய கஷ்டம், அதாவது பண கஷ்டம் படிப்படியாக குறைந்து செல்வந்தராக மாறக்கூடிய யோகம் அதிகமாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மன ரீதியான உங்களுடைய வீட்டில் மாறுதல்கள் ஏற்படுவதற்காக உணர்ந்தால் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த தீபத்தை ஏற்றுவதால் தவறொன்றும் கிடையாது. வீட்டில் பிடித்திருக்கும் பீடை நீங்கி வீட்டில் சுபிட்சம் நிலவ இது ஒரு சுலபமான ஆன்மீக ரீதியான வழிபாடு என்பது குறிப்பிடத்தக்கது. முழுக்க முழுக்க செல்வ வழிபாட்டிற்கு இது மிக சிறந்த வழிபாடாகும். இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்வது உங்களுடைய குடும்பத்திற்கு ரொம்ப நல்லதாகவே பார்க்கப்படுகிறது. முக்கியமாக குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் பரம்பொருள் சிவபெருமானை நினைத்து வழிபாடை மேற்கொண்டால் அவ்வளவு சிறப்பாக இந்த பரிகாரம் பலிக்கும் உங்களுக்கு. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.